السلام عليكم ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ومولانا محمدا عبده ورسوله اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب بدوائها وعافية الابدان بشفائها ونور الابصار وضيائها وعلى اله وصحبه وسلم اما بعد فقد قال الله تعالى في القران العظيم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد كان في قصصهم عبرة لأولي الألباب قال النبي صلى الله عليه وسلم صوم يوم عاشوراء أهتسبوا على الله أن يكفر سنة الماضية أو كما قال عليه الصلاة والسلام صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم سبحانك لا علم لنا الا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله وَلَنَكُمُ اللَّهُ وَلَكِ وَرِيدَ دَاهِرَ دَاهِرَ صَلَاةً نُكَرُنِي يُمْ سَلَامٌ نُجِيدُ سَمُ ஈருலக சர்தார் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுமடுகளை கடுகளவும் வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சகாபாக்கள் இங்கை நபிமார்கள் ஷகீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நலவருக்குமாக ஆமீன் பேரிற்கும் பெருமதிப்பிற்கு முதிய பெரியோர்களே அவர் நேரடியார்களே

நாளில் நோன்பு நோட்பது ஒரு வருட கால பாவங்களை பொறுத்தருள்வதற்கு போதுமானதாக இருக்கும் என நபிகி பெருமானி வசுகவர்கள் சொன்னார்கள் ஆயிஷா எல்லாம் தல அந்த அவர்கள் அறிவிப்பார்கள் நபிகல பெருமான சல்லதா மொழி வசந்தவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு யூதர்கள் நோன்பு வைத்திருந்தார்கள் என்ன காரணத்தினால் நீங்கள் இன்று நோன்பு வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லலாம் கேட்டார்கள் பதிலளித்த அவர்களோடு இருந்தவர்களையும் காப்பாற்றி இருந்த அநியாயக்காரர்களை மூழ்கடித்தார் அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக மூஸா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஏ இந்த நோன்பு நோற்கார்கள் அதை பின்பற்றி நாங்களும் இந்த நாளில் நோன்பு நோற்கிறோம் என்று யூதர்கள் சொல்ல நபி கலாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார் வி நாஹப் எப்படி ஈமான் கொள்ள வேண்டுமோ எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அந்த விதத்தில் மிக சரியாக ஏற்றுக்கொண்டவர்கள் நாங்கள் எனவே உங்களை விட மூசாவுக்கு நெருக்கமானவர்கள் நாங்கள் தான் மூசாவை நபியாக ஏற்றுக்கொண்டவர்கள் அந்த அடிப்படையில் நாங்கள் அதற்கு மிக தகுதி வாய்ந்தவர்கள் என்று சொல்லபாண்டே சொல்லுவர்கள் சொன்னார்கள் தானும் நோன்பு வைத்தார்கள் சகாபாக்களையும் நிகழம்பெருமானா சொல்லபாண்டே என்று சொல்லுவர்கள் நோன்பு வைக்க தோன்றினார்கள் அதை முன்னிட்டுத்தான் இந்த ஆசுராவுடைய நாளில் நோன்பு வைக்கிறோம் நோன்பை செல்லலாம் ஒரு வருட பாவத்தின் பரிகாரமாகவும் காலங்களில் அதிகமாக நபிமார்களுடைய வரலாறுகள் பேசப்பட்டது நபிமார்களுடைய வரலாறுகள் சொல்லப்பட்டது அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போய் ட்ரெண்டிங் என்னவோ ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி பேசணும் என்கிற கட்டாய சூழலுக்கு இமாமில் பிரசங்கமாக இருந்தாலும் சரி அங்கெல்லாம் பேசப்பட்டதே தவிர மூசா அலி இஸ்லாம் கதையையும் சம்பவத்தையும் ஈசா அலி இஸ்லாமுடைய சம்பவத்தையும் சொன்ன காலங்கள் போய் கொஞ்சம் கொஞ்சமாக மூசா அலி இஸ்லாம் ஈசா அலி இஸ்லாமுடைய நிகழ்வுகள் எல்லாம் சொல்லாமல் விடப்பட்டு இப்போது ஒரு கட்டத்தில் நாம் இருக்கணும் அப்படின்னா யாருன்னு கேட்பாங்க நம்ம பிள்ளைங்க மூசானா யாரு ஈசானா யாரு எங்க இருக்கிறார் அவரு என்ன செஞ்சார் அவரு ஏன் அவருக்கு திராவின்னா யாரு அவருக்கு என்ன ஆனது ஏன் அவர் தேர்ந்த அவரை காப்பாத்தி இஸ்லாம் கூட்டு போறாங்க என்று கேட்கிற அளவுக்கு பிள்ளைகள் இருக்கிறார் அல்லாஹ்ல ஷானுகுபத்தாலா சொல்லுவாரு காலஃபிய தசசிஹி காலஃபிய தசசிஹிம் இபுரத்துன் லிவுலின் அல்பா வரலாறுகள் குறித்து அல்லாது அலு பேசுகிறார் அதிகமான இடங்களில் அல்லாது அலு நகு நபிமார்களின் வரலாறுகள் பற்றி பேசுகிறார் ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் வந்தார்கள் என்றாலும் கூட அரபு தேசத்தில் குரான் இறக்கப்பட்டதற்கு தொதுவாக அரபகத்தை சுற்றி அனுப்பப்பட்ட சுமார் இருபத்தைந்து நபிமார்கள் பற்றி குரான் பேசுகிறது அவர்களுடைய வரலாறுகள் பற்றி பேசுகிறது அதே குறிப்பாக முசா அலி சலாத் வசலாம் அவர்களை பற்றி நூற்றி இருபத்தி ஒன்பது இடங்களில் அல்லாஹல்லாம் அவர்களை பற்றி பேசுகிறார் அவர்களை ஏற்றிருந்த யூதர்கள் பற்றி அல்லாஹல்லா அதிகமாக பேசுகிறார் அப்படியானால் இந்த முசா அலி இஸ்லாம் யார் கருத்து வந்தார் இவங்க இருந்து காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்கிற இந்த விஷயங்களையும் நாம் உள்வாங்க வேண்டும் குரானில் அல்லாஹ் தின ஷானகுவத்தாலா ஃபஸ்ட் பிர்கமா சபர உலுல் அஸ்மி வின்பினர் ரசூம் நபியே நபிமார்களில் ரசூன்மார்களில் உலுல் அஸ்மு அதிக சிரமம் கொடுக்கப்பட்ட சில நபிமார்கள் இருக்கிறார்கள் அவர்களை போல நீங்களும் பொறுமையாக இருங்கள் என்கிறான் அல்லாஹ் அந்த உலுல் அஸ்மி எங்கிற அதிக சிரமம் கொடுக்கப்பட்டு அதை சாதனையாக மாற்றியவர்கள் என்று ஒரு ஐந்து நபிமார்களை முஃபஷில் குறிப்பிடுவார்கள் அதில் கண்மணி நாயகன் அலிவல்லாம் இப்ராஹிம் அலிஹாத்து இந்த ஐந்து நபிமார்களை நபிமார்களிலேயே அதிகம் சிரமம் கொடுக்கப்பட்டு அந்த சிரமங்களை சகித்து தாங்கி அதை சாதனைகளாக மாற்றிய மிக முக்கியமான ஐந்து நபிமார்களாக சொல்கிறது இதில் முசா அலிஹலாத்து வல்லாம் அவர்களை பொறுத்தவரை இப்ராஹிம் அலி இஸ்லாத்து வசலாம் அவர்களுக்கு இஸ்மாஹில் என்கிற ஒரு மகன் இருந்தார் என்பது நமக்கு தெரியும் குர்பானி என்கிற அந்த நாளில் குர்பானி கொடுக்கிறோம் இப்ராஹிம் அலி இஸ்லாம் தன் மகன் இஸ்மாயிலை அறுக்க துணிந்த தான் அது அதே போல இஸ்ஹாக் என்கிற இன்னொரு மகனும் இருந்தார் இப்ராஹிம் அலி இஸ்லாத்துக்கு கிட்டத்தட்ட நூறை நெருங்கிய போது தொண்ணூற தான பிறகுதான் தவமாய் தவம் இருந்து பெத்த புள்ள இஸ்மாயில் அலி இஸ்மாயில் அலி இஸ்லாம் பிறக்கிற அந்த தருணத்தில் இசாப் அலி இஸ்லாம் அவங்களுடைய அம்மாவும் அவங்களுடைய கர்ப்பம் தெரித்து இஸ்மாயில் அலி பிறகு அவங்களுக்கு இன்னொரு புள்ளையும் பிறந்துருச்சு ரொம்ப நாளா நூறு வருஷமா பிள்ளை இல்லாம இருந்து புள்ள பிறந்த பிறகு இன்னொரு மனைவியின் முதல் மனைவியின் மூலமாக பிறந்தவர்தான் தான் இசாப் அலி இஸ்லாத்து இசாப் நபியினுடைய மகனார் யாக்கூப் நபி யாக்கூப் நபிக்கு தான் பன்னெண்டு பிள்ளைகள் இருந்தாங்க அந்த பன்னெண்டு பிள்ளைகளை ஒருத்தர் தான் யூசுப் அலிகாத்து வசலாம் தந்தை யாக்கு அலிசலாம் பன்னெண்டு பிள்ளைகள் மீது பாசம் இருந்தாலும் கூட இந்த யூசுஃபின் மீது யூசுப் அலி இஸ்லாம் அவர்கள் மீது அதிக பாசம் வச்சிருந்தாங்க இந்த அதிக பாசம் தான் அவங்களுடைய அவங்க சிரமப்படுவதற்கு கஷ்டப்படுவதற்கு காரணமா போச்சு பதினோரு பிள்ளைங்களும் ஒண்ணு சேர்ந்தாங்க அத்தை ரொம்ப கவனிக்கிறாரு நம்மளை கவனிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னா என்ன பண்ணணும் இந்த இந்த புள்ள இல்லாம போனா கவனிப்பாரு அவனையே கவனிக்கிறாரு யூஸ்ஃபே கவனிக்கிறாரு என்ன செய்யறது எப்படியாவது இவனை ஒழிச்சு கட்டணும் சரி க்ளோஸ் பண்ணிடலாம் கொண்டுள்ள அப்படின்னு முடிவு பண்ணும்போதுதான் ஒரு சகோதரன் சொல்லுவான் என்ன இருந்தாலும் நம்ம தம்பியா போச்சு எதுக்கு அவனை கொல்லணும் எங்கேயாவது கொண்டு போய் கிணத்த கிணத்தை தள்ளி விட்டு வந்துடலாம் யாராவது எடுத்துட்டு போய் எப்படியோ வளர்ந்துக்குவோம் எங்கேயோ நம்முடைய கண்காணாத இடத்துக்கு போனா சரி என்று ஐடியா கொடுக்க அந்த அடிப்படையில தான் எங்க கூட அனுப்புங்க யூசுஃப் அனுப்புங்க அவர் விளையாடுவார் என்றெல்லாம் எல்லாம் யாபூப் பேசி யாபு அலிஸ்லாத்து வசலாம் அவர்களும் ஒரு கட்டத்துல யூசுஃபை இந்த பிள்ளைகளோட சேர்த்து அனுப்புறாங்க கூட்டு போய் யூசுஃபனுடைய சட்டைய எடுத்துட்டு வந்து அதுல ஒரு விலங்கனுடைய ரத்தத்தையும் ர வச்சு தவனது காட்டி இங்க பாருங்க வனவிலங்கு யூசுஃபுன்னு செத்து போயிட்டாரு தள்ளி விட்டு வந்துட்டாங்க அல்லாஜன ஒரு வியாபார கூட்டத்தின் மூலமாக அல்லா அங்க வர வச்சு அவங்க தண்ணி எடுக்கிறதுக்காக தன்னுடைய வாலிய கிணத்துக்குள்ள விடும் போது உள்ள இருந்த யூசுப் அலையலாம் மேல வந்துட்டாங்க அழகான பிள்ளையா இருக்கிறாரே யூசுப் அலையாம் அழகில் ரொம்ப அழகு அழகுன்னா அவ்வளவு அழகு தெரியும் இவ்வளவு அழகான அவங்க கொண்டு கொண்டு போனாங்க போனவங்க வச்சு வளர்க்கறதுக்கு பதிலா காசுக்கு விற்க ஆரம்பிச்சாங்க காசுக்கு விற்கும் போது அத ஒரு மந்திரி வாங்கிட்டு போனாரு வாங்கிட்டு போய் தன்னுடைய அரசவையில யூசுப் அலி இஸ்லாத்து வச்சு வளர்த்தார் நினைவுகளும் தெரியும் யூசுப் அலி இஸ்லாத்து அவர்களுக்கு ஒரு கட்டத்தில் அவருடைய மனைவி சுலேகா அவர்கள் ஒரு பிரச்சனை ஏற்படுகிற போது யூசுப் அலி இஸ்லாம் அதனால யூசுப் அலி இஸ்லாம் ஜெயிலுக்கு போயிடுறாரு ஜெயில நடக்கிற விஷயங்களுக்கு பிறகு யூசுப் அலி இஸ்லாம் வெளியில வந்து அதே ஊருக்கு கிரஹிம் அலி இஸ்லா துசலாம் அவர்களில் இருந்து காப்பாற்றப்பட்டு அங்கிருந்து வந்த யூசுப் அலி இஸ்லாம் எகிப்துக்கு வந்து எகிப்திலே அவர்கள் அரசனாகவும் ஆயிடுறாரு இதுக்கு பிறகுதான் குரான் அழகாக அந்த விஷயங்களை சொல்கிறது யபுத் அலி இஸ்லாம் பிள்ளைய தாங்க முடியாத அந்த வேதனையில அழுது அழுது கண் பார்வையெல்லாம் போய் மங்கி போய் அந்த நாட்டுல ஒரு பஞ்சம் ஏற்படும் போது நீங்க எல்லாம் போய் அந்த நாட்டு அரசன்ற ஏதாவது நமக்கு சாப்பாட்டுக்கு வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பும் போதுதான் இங்க வந்து சகோதரனை கண்டுபிடிக்கிறாங்க கண்டுபிடிச்சு அத்தாவையும் பிள்ளைங்களும் பதினோரு சகோதரர்களோடு வந்து இசுஃபு சலாத்து இஸ்லாத்து மன்னிப்பு கேட்டு இவங்க சேர்ந்துகிறாங்க இந்த யாக்கூப் அலை இஸ்லாம் இருக்கிறாங்களே அவங்களுக்கு இன்னொரு இஸ்ராஹில் அப்படின்னு சொல்றோம் பன்னெண்டு பிள்ளைங்க இந்த பன்னெண்டு பிள்ளைகள் மூலமாக தான் யூதர்கள் என்பவர்கள் பன்னெண்டு வழியாக பன்னெண்டு கூட்டமாக பிரிகிறார்கள் யூசுப் அலை இஸ்லாமுடைய இன்னொரு சகோதரருடைய பேர் தான் அந்த யகூதாவினுடைய வழியில் தான் அதிகமான தலைவர்கள் நபிமார்கள் வந்தாங்க அதனால அந்த சகோதரர் அந்த பாட்டனாருடைய பேரை வச்சு அவர்களை எல்லாம் யகூதிகள் யகூதிகள் யகுதிகள் சொல்ல ஆரம்பிச்சோம் இந்த யகுதிகள் எல்லாமே எகிப்துக்கு யூசுப் அலி இஸ்லாம் அரசனா இருக்கும் போது எகிப்துக்கு வேறொரு நாட்டிலிருந்து வந்தவங்க வந்தவங்க யூசுப் அலி இஸ்லாமுடைய மரணத்துக்கு பிறகு அந்த நாட்டு மக்கள் என்ன செஞ்சாங்க அந்த தேசத்து மக்கள் எல்லாமே அரசருடைய அண்ணன் தம்பிகளாச்சே அத்தாவாச்சே அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அதிக மரியாதை கொடுத்தாங்க மரியாதை கொடுத்தது மட்டுமல்ல யூசுப் அலி இஸ்லாமுடைய சகோதரர்களையே தொடர்ந்து அரசாட்சி செய்யறதுக்கு அனுமதிச்சாங்க தன்னுடைய சொந்த நாட்டு பிரஜைகள் எல்லாரும் சேர்ந்து யாரு தன்னுடைய ஆஹ் துரோகம் செஞ்சாங்களோ துரோகம் செஞ்சவங்களை மன்னிச்சு ஏற்றுக்கொண்டது மட்டும் இல்லாம அவங்களுக்கே அரசாட்சியையும் கொடுத்து அழகு பார்த்தாங்க அந்த கண்ணாணவாசிகள் இந்த சகோதரர்கள் பதினோரு பேர் சேர்ந்துதான் கொஞ்சம் கொஞ்சமா இருந்து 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 ஒரு கட்டத்துல எகிப்தினுடைய மக்களையே தன்னுடைய அதிகாரத்துக்கு கீழே கொண்டு வந்து அவர்களை அடிமையாக நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க யூத எப்படி வந்தா எங்க செஞ்சான்னு புரியுதா இந்த இவர்கள் தான் யூதர்கள் இவர்கள் உள்ளுக்குள்ள வந்து தன்னுடைய சகோதரனுடைய அபிப்பிராயத்துல உள்ள வந்து அவருடைய ஆட்சியை பிடிச்சு கடைசிய நாட்டு மக்களையே இவர்களுடைய இதா மாத்திட்டாங்க மாத்தும் போது ஒரு கட்டத்துல எப்படி இருந்தாலும் கிளர்ச்சி வெடிக்கத்தாலும் செய்யும் அப்படி கிளர்ச்சி வெடிச்ச சமயத்துலதான் எகிப்தினோட மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பிறகு இந்த யூதர்களுடைய ஆட்சியை மாத்தி இவர்கள் மறுபடியும் ஆட்சிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சனை என்னன்னா இவ்வளவு நாளா நல்லவா நல்லவங்களா இருந்தவங்க எப்ப இவங்களுடைய கைக்கு ஆட்சி அதிகாரம் வர ஆரம்பிச்சதோ அப்ப என்ன எப்படியெல்லாம் இவன் கொடுமப்படுத்தினாலும் அதே மாதிரி நானும் இவனை கொடுமைப்படுத்தணும்ன்ற நிலைமைக்கு வந்தாங்க நிலைமைக்கு வந்தப்ப அதிகமான தொல்லைகள் இந்த எகிப்திய மக்கள் அந்த நாட்டு மக்கள் அவங்க அரசாட்சிக்கு வந்தப்போ இவங்களை பயங்கரமா இந்த யூதர்களை பயங்கரமா சாட ஆரம்பிச்சாங்க இந்த எகிப்திய மக்களுடைய வரலாறுல அந்த ஆட்சியில வர்றவங்களை தான் சொன்னாங்க அந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய மன்னனுக்கு பேர் சிராவன் அவனுடைய பேர் சிராவன் அல்ல அந்த அதிகாரத்துக்கு பேர் சிராவன் ஜனாதிபதி அப்படின்னு சொல்றவங்க அது மாதிரி அந்த அதிகாரத்துக்கு பேர் சிராவன் யாரெல்லாம் வர்றானோ அவன் எல்லாம் சிராவணும் சொல்லுவாங்க அந்த ஃபிரனுடைய அரசாட்சி தான் இருக்கும் போதுதான் அவன் ஒரு நாள் கனவு காண்றான் கனவு காண்றதுல இருந்து ஒரு குழந்தை பிறக்கிற ஒரு குழந்தை இவனுடைய ஆட்சிக்கு பாதகமாக அமையும் என்பதை கனவின் மூலமா உணர்றான் அது அந்த அரசாட்சியில அந்த அரசவையில சொல்றான் அரசவையில் இருந்த ஜோசியகாரன்லாம் இப்படித்தான் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க அதனால பயந்து போய்தான் யூதர்களுடைய வழி வந்த அந்த வழியில் இருக்கக்கூடிய எல்லா ஆம்பள பிள்ளையும் கொல்லணும் அப்படின்னு சொல்லி அவன் ஆர்டர் கொடுக்குறான் அப்பதான் தப்பி தவறி பொழச்சி வந்தவங்க மூசா அலி இஸ்லாம் நிகழ்வுகள் எல்லா நான் இதை சொல்றதே எதுக்கு அப்படின்னா ரொம்ப சாட்டா தான் சொல்ல போறேன் உங்களுக்கு அந்த ஆர்வம் வரணும் வரலாறு தெரியணும்ன்ற ஆசை வரணும் ஆசை வந்து இன்ஷால்தான் குரான பார்க்க ஆரம்பிக்கணும் குரான்ல இந்த வரலாறுகள் எல்லாம் இருக்கா இது எப்படி இருக்கு எப்படி எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு என்பதை ஆய்வு செய்யணும் பார்க்கணும் கொஞ்சமாவது படிச்சாவது பார்க்கணும் ஓதியாவது பார்க்கணும் அதுக்கு பிறகுதான் முசா அலி சலாத்து வசலாம் அவர்களை அந்த அம்மா நைல் நதியில பெட்டில வச்சு அனுப்புறாங்க சிராவுனுக்கு குழந்தை இல்ல சிராவனுடைய மனைவி ஆசியா அம்மையார் ரொம்ப தங்கமான பெண்ணு சிராவுனும் ஆசியா அம்மையாரும் அந்த புறத்துல இருக்கும் போது நைல் நதி வழியாக ஒரு பெட்டி ஒண்ணு வருது இந்த பெட்டியை பார்த்த உடனே ஏதோ பெட்டி வருதுன்னு சொல்லி அதை கொண்டு வந்து பாக்குறாங்க வில்ல திறந்து பார்த்த ஒரு குழந்தை ஆம்பழப்புள்ள சிராவணன் உடனே அதை கொல்லணுங்கிறான் அஸ்யா அம்மா சொல்றாங்க இல்ல தேவையில்லை இந்த குடும்பத்துல இந்த கோத்திரத்துல வர்ற ஆம்பள பிள்ளையினாலதானே உங்களுக்கு சொன்னாங்க ஆமா நதி எங்கிருந்தோ வருது இந்த தொட்டி எங்கிருந்து வருதுன்னே நமக்கு தெரியாது இந்த குழந்தைய யார் விட்டாங்கன்னே நமக்கு தெரியாது ஆனா இந்த குழந்தையினுடைய முகத்தை பார்த்தா ஏதோ நமக்கு நல்லது செய்யற புள்ள மாதிரியே தெரியுது அதனால இந்த பிள்ளைய நமக்கு வேற பிள்ளையே இல்லை குழந்தையே இல்லை இந்த பிள்ளைய எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு ஆசியா அம்மா சொல்ல சரின்னு ஒத்துக்கிறான் ஃபிரவுன் உஷா அலி இஸ்லாம் ஃபிரௌனுடைய அரண்மனையிலேயே வளர்றான் தாய்க்கு அல்லாஹ் ஜெலஷானகத்தர கட்டாயிட்டு தைரியமா நீ தொட்டில வச்சு அனுப்பிவிடு அந்த புள்ளைய நான் உனக்கே திருப்பி தருவேன் அப்படின்னு அல்லாஹ சொன்னா வரலாறா அல்லாஹ்வே சொல்றான் குரான்லயே வருகிற விஷயம் அந்த தாய் என்ன செஞ்சாங்கன்னா தொட்டில வச்சு மூசாலை சிலாத்தை விட்டுட்டு பின்னாடியே தங்கச்சி அனுப்புனாங்களாம் இப்போ இந்த தொட்டி எங்க போகுதுன்னு பாரு அதை யார் எதுக்குறான்னு பாரு அப்படின்னு பின்னாடியே அனுப்பினாங்களாம் அந்த புள்ள பார்த்துட்டு வந்து சொல்லுச்சு சிராவன் எடுத்துட்டான் அரண்மனைக்குள்ள போயிடுச்சு குழந்தை வந்துருச்சு கை குழந்தை பசியில துடிக்குது பிள்ளைக்கு பால் பசி அமர்த்தணும் பசி அமர்த்துறதுக்காக வெளியில எவ்வளவோ பால்குடி தாய்மார்களை வர வைக்கிறாங்க எந்த பால் குடி தாய்ட்டையும் இந்த குழந்தை பால் குடிக்க மறுக்குது அப்ப பொது அறிவிப்பு செய்யறோம் யாராவது இந்த குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு பூசாளேஸ்வராமுடைய தாயே அரண்மனைக்கு போறாங்க தாம் பிள்ளைக்கே பால் கொடுக்குறாங்க அந்த குழந்தை அவங்கள்ட்ட மட்டும்தான் பால் குடிக்குது பாலும் கொடுத்துட்டாங்க தான் பிள்ளைக்கு பால் கொடுத்ததுக்காக பணமும் பெற்றுக்கிட்டாங்க இது தொடருது தொடர்ந்து இந்த அம்மா மட்டுமே அங்க போறாங்க பால் கொடுக்குறாங்க ஆனா வளர்றது எல்லாமே வளர்ந்துட்டு இருக்கு பெரியவனா முசா அலிஸ்லாம் மாறுறாங்க மாறின பிறகு ஏற்பட்ட ஒரு சின்ன விபத்து ரெண்டு பேருக்கு சண்டை ஏன்டா சண்டை பிடிக்கிறீங்க சண்டை பிடிச்ச உடனே லேசா ஒரு தட்டு தட்டார் முசா அலிஸ்லாம் அவன் கீழே ஒன்னு செத்து போயிட்டான் செத்து போனவன முசா அலைக்கு பயம் வந்துருச்சு ஆஹா நம்ம ஒரு கொலை பண்ணிட்டோமே கொலை பண்ணதுனால நம்மள என்ன பண்ண போறாங்களோ தெரியல அப்படின்னு திரும்ப இவங்க முசா அலி இஸ்லாம் அங்கிருந்து சிரியாவுடைய பக்கமா தப்பிச்சு போறாங்க அப்படி போகும்போதுதான் ரெண்டு பெண்கள் ஓரமா ஒதுங்கி நிற்கிறாங்க அந்த நாட்டு மக்கள் எல்லாமே ஒரு கிணறு அந்த கிணத்துல வந்து தன்னுடைய கால்நடைகளுக்கு எல்லாம் தண்ணி கொடுக்குறாங்க தண்ணி கொடுத்து முடிச்ச பிறகு பெரிய பாறையை வச்சு மூடிட்டு போயிடுறாங்க இந்த ரெண்டு பெண்களும் ஓரமா ஒதுங்கியே நிக்கிறாங்க முடிஞ்ச பிறகு தண்ணி கொடுக்கலான்னு பார்த்தா எல்லாம் பாறையை வச்சு மூடி போயிட்டாங்க இவங்களால பாறையை அகற்றவும் முடியல தன்னுடைய கால்நடைகளுக்கு தண்ணி கொடுக்கவும் முடியல அப்ப மூசா பாறையை பாறைய தன்னந்தனியை அகற்றாரு அகற்றிட்டு அந்த ரெண்டு பேருக்கும் தண்ணி கொடுக்குறாங்க தண்ணிய புகட்டின பிறகு இவங்க பெயர போறாங்க அந்த ரெண்டு பெண் மக்களும் அலகிஸ்லாம் அவர்களுடைய மக்கள் நேரத்தினுடைய அத்தாட்ட போய் இப்படி ஒரு நபரை பார்த்தோம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கார் வலிமையான ஆளு ரொம்ப நம்பிக்கையான ஆளாகவும் இருக்கிறாரு நீங்களும் ரொம்ப வயசாகி போச்சு அதனால நமக்கு வீட்டுக்கு வேலைக்காக அவரை வச்சிக்கலாம் அப்படின்னு ஐடியா கொடுத்து சுவைப் அலி இஸ்லாமும் அதை ஓகே பண்ணி இந்த ரெண்டு பெண்மக்களில் ஒரு பெண்மணி வந்து முசா அலி இஸ்லாம தன்னுடைய வீட்டுக்கு கூட்டு வர்றாரு முசா அலி வந்த பிறகு யாக்கு அலி இஸ்லாம் ஒரு விஷயம் சொல்றாரு என்னன்னா

முசா இஸ்லாமும் சந்தோஷமா எட்டு வருஷம் வேலையை முடிச்சு பத்து வருஷமும் நிறைவு செஞ்சு பத்து வருஷத்துக்கு பிறகு ரெண்டில் ஒரு மனைவி ஒரு பெண்ணை முசா அலி இஸ்லாம் கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க கல்யாணம் முடிச்ச பிறகுதான் தன்னுடைய மனைவிய அழைச்சிக்கிட்டு தான் வளர்ந்த நாட்டுக்கு திரும்ப வர்றாங்க சிராவணையும் ஆசிய அம்மாவையும் பார்க்கத்த வளர்த்த அத்தாவையும் அம்மாவையும் நாட்டு மக்களையும் பாக்குறதுக்காக மனைவியோடு திரும்ப வர்றாங்க மனைவியோடு திரும்ப வரும்போது சினாயினுடைய பள்ளத்தாக்கு அந்த மலை தொடர்ல முசா வந்து இருக்கும்போது இரவுக்காக ஒரு பந்தம் ஒரு நெருப்பு பந்தத்தை பத்த வச்சுக்கிட்டே வராது கொஞ்ச தூரத்துல நெருப்பு பந்தம் அணைஞ்சு போச்சு அணைஞ்சா சுத்தி இருட்டாயி போச்சு நைட் டைம் தூரத்துல ஒரு ஒளி தெரிஞ்சது ஒரு பிரகாசம் தெரிஞ்சது முசா அலை அந்த பிரகாசம் அங்க போய் ஏதோ ஒரு நெருப்பு எரியுது போல வெளிச்சம் வருது அங்க போய் இதை பத்திட்டு வரலாங்கிறதுக்காக தன்னுடைய மனைவி அந்த இடத்துல விட்டுட்டு இவர் மட்டும் போய் அந்த வெளிச்சத்துக்கிட்ட போறாரு அந்த வெளிச்சத்துக்கிட்ட போன உடனேயே இருந்து ஒரு குரல் வருது யா மூசா இன்னி அனல்வாகூர் ரொம்ப ஆலமி மூசாவே நான் தான் அப்பு அல்லா பேசுறேன்

ஏற்கனவே அடி வாங்கினதுனால அந்த அடியெல்லாம் திருப்பி கொடுக்குறோங்கிறதுக்காக அந்த மக்கள் யூதர்களை அடிமைகளாக அடிமைகள்ல மோசமாக வச்சிட்டுகிறார்கள் இப்ப இவங்க போய் நேர ஆறு தன்னுடைய சத்தியத்தை பத்தி பேசுற ஃபிராவண்ட்ட பேசுறாங்க அதுல பிரச்சனைகள் வருது அதெல்லாம் குரான் பேசுது ஒரு கட்டத்துல ஒரு நேரத்துல ஒட்டு ஒட்டுமொத்தமாக இவர்களை அழிப்பதற்காக சதி வலுப்பென்றான் எப்படியாவது இவங்கள மொத்தமா காலி பண்ணும்னு நினைக்கிறான் அப்ப மூசா அலி இஸ்லாம் அவனிடமிருந்து இவங்க எல்லாத்தையும் மொத்தமா காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க மொத்தமா எல்லாரும் இடத்தை விட்டு கிளம்பி போனா அரசனுக்கு தெரிஞ்சிடும் கண்டுபிடிச்சிடுவான் அதனால ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணாங்க அந்த நாள் வந்தது அந்த நாள்ல இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் கிளம்பி வெளியில போய் திருவிழா கொண்டாடுவாங்க திருவிழா கொண்டாடுறதுக்காக வெளியில போன அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு ஏற்கனவே எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டாங்க நீங்க யாருமே வெளியில போகாதீங்க நம்ம எல்லாம் இருப்போம் வேற வேலைக்கு நம்ம போக வேண்டியது இருக்குன்னு சொல்லி வச்சிருந்தாங்க அந்த அடிப்படையில சிராவனை சார்ந்தவர்கள் எல்லாம் ஊரை விட்டு காலி பண்ண பிறகு ஊரிலிருந்து இவங்க இந்த யூத கூட்டத்தை எல்லாத்தையும் கூப்பிட்டு வேற வழியாக திரும்பினாங்க அங்கேயும் அல்லா ஒரு டெஸ்ட் வச்சா இவங்க நினைச்சது ஒரு வழி ஆனா அவங்க தடுமாறி தடம் மாறி வேற வழியா பிரயாணப்பட்டாங்க வேற வழியா வந்ததுனால தான் செங்கடலுக்கு முன்னாடி வந்து மாட்டிக்கிட்டாங்க செங்கடல் முன்னாடி மாட்டினா இப்ப தாண்டதுக்கு வழி இல்லாம தவிச்சு போய் நிக்கிறாங்க திருவிழாவெல்லாம் முடிச்சுட்டு கூட்டம்லாம் ஊருக்குள்ள வந்துச்சு ஊருக்குள்ள வந்து பார்த்தா ரொம்ப ஆளை காணும் எங்க போனாங்க அப்படின்னா மூசாவையும் காணும் சரி அப்பா அவர்தான் தான் கூட்டு போயிருப்பாருன்னு கன்ஃபார்ம் பண்ணான் கன்ஃபார்ம் பண்ண பிறகு எல்லாரையும் கூப்பிட்டு அதனுடைய படை பட்டாளங்கள் எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு மூசாவையும் மூசாவும் கூட போனவங்க எல்லாத்தையும் நல்லா கவனிக்கிறீங்களே கதை சொன்னா நல்லா இருக்கு ஏன்னா பேசாம வார வாரம் ஒரு கதை சொல்லுவோமா இல்ல ஜுமா பயான் பேசினா கூட இந்த அளவுக்கு அப்படியே கவனிக்க மாட்டீங்க அது கதை கண்ணு மொத்தமா என்னதான் போக்கஸ் பண்ணுது எல்லாம் நல்லா கேட்கறீங்கமாஷால் வார வாரம் ஒரு சம்பவம் சொல்லுவோம் ஒரு நிகழ்வுகள் சொல்லுவோம் நம்ம பிள்ளைங்களுக்கு என்னன்னே தெரியல மூசா யாரு பிரவுன் யாரு என்ன நடந்துச்சு எதுக்கு ஆசூரா மீலாதுலாம் கொண்டாடுனாலே கேக்குறா யாருக்கு பர்த்டே கேக்குறான் மீளாதுலா பர்த்டே பிறந்த நாளுங்கிறாங்களே அப்படி ஒரு சூழல்ல தான் ஃப்ராவுன் எல்லாம் படைப்பட்டாலத்தோட திரும்பி வரும்போது மூசா அலி இஸ்லாமுக்கு முன்னாடி செங்கடல் வசமா மாட்டிட்டாங்க அப்பதான் மூசா அலி இஸ்லாம் கூட இருந்த யூதர்கள் சொன்னாங்க வசமா கொண்டு வந்து முன்னா மாட்டி விட்டீங்க முன்னாடி செங்கடல் பின்னாடி சிராவணு யார்த்த மாட்டினாலும் சாவரது உறுதி முடிஞ்சு போச்சு என்று முடிவு பண்ணும் போது அவங்க சொன்ன ஒத்த வார்த்தை மூசா அலி இஸ்லாம் என்னோடு என் அல்லாஹ் இருக்கிறான் செய்யகதீர் அவன் நிச்சயமாக நமக்கு நல்ல வழி காட்டுவான் அப்படின்னு முசா அலி இஸ்லாம் சொன்னாங்க சொன்ன உடனே அல்லாட்ட கை எழுந்தாங்க யாரெல்லாம் மாட்டிக்கிட்டேன் என்ன பண்ணணும்னு கேட்டாங்க உங்க கையில ஒரு அசா இருக்கிறது கம்பு இருக்கு அந்த கம்ப வச்சு செங்கடல அடிங்கன்னா அடிச்சாங்க ரெண்டா பிளந்தது ரெண்டா இல்ல பன்னெண்டு பாதைகளாக பிளந்துதான் தசீர் எழுதுறாங்க பன்னெண்டு கூட்டத்தவர்களுக்குமாக பன்னெண்டு பாதைகளாக பிளந்துதான் இவங்க போகும்போது போற ஒருத்தர் இன்னொருத்தரை பாக்குற மாதிரி நடுவுல இருந்த தண்ணி எல்லாமே கண்ணாடியா மாறிடுச்சா கண்ணாடி மாதிரி தெரிஞ்சுதான் இந்த பக்கம் போறவங்க அந்த பக்கம் பாக்கலாம் ஏன்னா அவங்களுக்கு என்ன ஆச்சோன்னு பயந்துகிட்டே போக தேவையில்லை நாமளும் போறோம் அவங்களும் வர்றாங்க எல்லாம் வர்றாங்க அப்படின்னு எந்த பயமும் இல்லாம போனாங்க போயிட்டாங்க சிறகவனுக்கு பயம் இல்லை இது மோசமானது இதுல இறங்க கூடாது அப்படின்னு அவன் பயந்துதான் நின்றான் தன்னுடைய படை எதையுமே அவன் இறங்க விடல யாரும் இறங்காதீங்கன்னு சொல்றான் நான் இறங்குனாதான் எல்லா இறங்குன்னு சொல்லி பாடிதான் இவங்க தாண்டி வெளியில போன உடனே அல்லா ஜனா ஜி அவங்கள ஒரு குதிரையில அனுப்பிட்டான் அது ஒரு பெண் ஒட்டகம் பெண் பெண் இந்த குதிரை குதிரைடைய முன்னாடி அந்த குதிரைக்கு முன்னாடி வந்து யாருமே கவனிக்கல திடீர்னு ஒரு குதிரை வந்து சல்லுன்னு முன்னாடி போச்சு முன்னாடி போன உடனே அந்த பெண் ஒட்டகைய பெண் குதிரையை பார்த்துட்டு இவனுடைய ஆண் ஒட்டகம் தன்னால போச்சு இவனால கண்ட்ரோல் பண்ணவே தன்னுடைய குதிரையை ஸ்டாப் பண்றணும் நினைக்கிறான் அவன் ஆனா அவனால என்ன பண்ண முடியல கண்ட்ரோல் அது அவனை மீறி ஓடுது. நம்ம குதிரையை பார்த்த உடனே ஆம்பள குதிரை அப்புதான் ஓடும் போல. பயங்கரமா முன்னாடி ஓடிடுச்சு. இத ஓட்ற உடனே எல்லாரும் ஆனா தலைவர் கூப்பிடுறாருன்னா எல்லாமே திரும்ப பின்னாடி வந்துருச்சு. இனி அவனால ஒண்ணுமே சொல்ல முடியல. நில்லுங்க வேணாம் அவனால சொல்ல முடியல. அவன் போக கூடாதுன்னு நினைச்சான். ஆனா அல்லாஹ் ஜல்ல ஷானால் உத்தரவாற தான் அவنا போக வச்சான். உள்ள வந்த உடனே வெளியில முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி திரும்ப அல்லாஹ் சொன்னாமோசாவே மறுபடியும் உங்களுடைய தடியால அடிங்க அடுக்க திரும்ப அவர் தடியால அடிச்ச உடனேதான் அந்த செங்கரல் முழுசா சில அவனும் சில அவனுடைய கூட்டம் எல்லாத்தையும் உள்ள வச்சு ஒரே மூடா முடிடுச்சு கண்ணுக்கு எதிர இந்த யூதர்கள் எல்லாத்தையும் அதை பார்க்கறான் அல்லாஹ் இவங்களை காப்பாத்துறதையும் பாக்குறாங்க அல்லா கல்ல சாணத்தால தான் எதிரிகளை இவங்களுடைய கண்களுக்கு முன்னாலேயே அல்லாஹ் இப்படி செஞ்சதையும் பாக்குறான் இது வெளியில வந்த பிறகுதான் முசா அலையாத்துலாம் அல்லாவுக்கு நன்றி செலுத்தி அந்த நாள்ல இந்த ஆஷோராவுடைய பத்தாவது நாள்ல தான் இந்த நிகழ்வு நடந்ததுனால அந்த நாள்ல முசா அலையாத்துலாம் அல்லாவுக்கு நன்றி செலுத்தி ஆமா அல்லா ஒரு பெரிய பாதுகாப்பு தந்திருக்கான ஒரு பெரிய விஷயத்துல இருந்து அல்லா நம்மள பாதுகாத்து இருக்கிறானுங்கிறதுக்காக சுக்குரு செஞ்சு நன்றி செலுத்தும் விதமாக முசா அலிஸ்லாம் நோம்பு வச்சாங்க அப்படின்னு யூதர்கள் அகில நாயகம் செல்லா சொல்ல செல்ல அலிசல்லாம் அவங்களும் சரி நானும் நோம்பு வைக்கிறேன் நோம்பு வச்சாங்க அதுக்கு பின்னாடியாவது இத இதை கண்ணுல கண்டதுக்கு பின்னாடியா அவங்க மாறணும்ல நம்மள மாதிரிதான் உடம்பு சரியெல்லாம் போகும் ஐசியூ வரைக்கும் போயிடுவோம் ஐசியூல கொஞ்சம் போய் அட்மிட் போயிடுவாங்க எல்லாம் வெளியில் சொல்லிட்ட டாக்டர் அவ்வளவுதான் புரிஞ்சு புரிஞ்சு சொல்றவங்க எல்லாம் சொல்லி அனுப்புங்கன்றாரு எல்லாமே முடிஞ்சு போயிருக்கும் நமக்கும் கண்ணெல்லாம் மேல போயிருக்கும் சுத்தி சுத்தி பாப்போம் வெளியில எல்லாரும் நிப்பாங்க கொசு கொசுன்னு பேசிட்டு இருப்பாங்க கண்ணாடி வழியா தெரியுது ஒத்தனை கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க யாரையும் உள்ள விட மாட்டாங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றாங்க நம்ம மட்டும்தான் ஐசிவில கிடப்போம் இன்னும் இல்லாத முடிஞ்சு போச்சு நினைச்சிருப்போம் எல்லாத்தையும் அடைக்கிற போறாங்க நினைச்சிருப்போம் ஆனா அல்லாஹ் நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்து ஒரு வெற்றியை கொடுத்து அழகானு என்ன ஆச்சரியத்து தெரியல மெடிக்கல் மராக இருக்கு நல்லாயிட்டாரு இவர் குழைச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஐசுல இருந்து வெளியே வந்து வெளியே வந்துருவோம் வெளியே வந்த பின்னாடி எப்படி நடக்கணும் நாம முன்னாடி எப்படி இருந்தோன்றது விட்டுருவோம் இப்ப ஐசியூக்குள்ள போய் உயிரும் போய் மொத்தா போய் அடக்கம் பண்ணியாச்சு நினைச்சாச்சு இப்ப மறு உயிர் வந்திருக்கு இப்ப நாம எப்படி நடக்கணும் அடுத்த ஒரு துரோகம் பண்ணணும்னு நினைக்கலாமா போய் பேசணும்னு நினைக்கலாமா தொழுகையை விட்டுணும் அப்படின்னு நினைக்கலாமா நோம்பு வைக்க கூடாதுன்னு நினைக்கலாமா எனக்கு குனிஞ்சா முதுகு பிடிச்சுக்கும் அதனால நான் சேர்ல உட்கார்ந்து தொழுகிறேன் அப்படின்னு நினைக்கலாமா செத்து போயிருந்தா மௌத்தா போயிருந்தா அன்னையோட போயிருப்போம்ல அப்ப எப்படி நம்ம ஐசியூக்குள்ள போயிட்டு வெளியில வந்தாலும் பழைய குருடி என்னவோ சொல்லுவாங்கல்ல கதவ அதே மாதிரி நம்மளும் என்ன ஆகுதுன்னா ஒரு ஆபத்து வந்து ஆபத்து இருக்கும்போது தான் அல்லாஹ் அல்லாஹ் ஆபத்து நீங்கின பிறகே யார் அல்லான்னு கேட்க ஆரம்பிச்சார் இதே வேலைதான் யூதர்கள் செஞ்சாங்க அதனால அவர்களுக்கு அல்லாஹ் அழிவை கொடுத்தார் முசாரி சல்லாத் உசலாம் அவர்களுக்கு மட்டுமல்ல இது மாதிரியான பல வெற்றிகளை பல விஷயங்களை அல்லாஹ் அலஷானுரத்தாலா புனிதமான ஆசூராவுடைய நாளில் அல்லா நிகழ்த்தி காட்டினார் சொன்னார்கள் ஆசூரா நாளில் எந்த ஒரு மனிதர் தன்னுடைய உறவுகளுக்காக தன்னுடைய தன்னுடைய குடும்பத்துக்காக எந்த அளவு அதிகமாக செலவு செய்வார்களோ அல்லாஹ் அலசான குபத்தாலா அதை விட பன்மடங்காக அதை வரக்கட்டானதாக மாற்றி தருவான் என்று சொல்லுவாங்க ஆசூராவுடைய நாள் நோன்புக்குரிய நாளை போல அது சதக்காவுக்குள்ள தர்மத்துக்குண்டான ஒரு நாள் என்பதையும் ஞாபகத்தில் நினைவு கொள்வோம் நாமும் நோன்பு நுட்போம் அல்லாது நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் இந்த நோன்புடைய பலத்தால் மன்னித்தல் குறிவானாக